ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ இயருக்கு நம்ம இங்கேருந்து நம்ம பைக் ரைடிங் கிளம்பிட்டோம். நம்ம வண்டியிலெல்லாம் பேக் பண்ணியாச்சு. VF RIDERS எல்லாம் கிளம்பிட்டாங்க. நம்ம வண்டி ஸ்கிராம் தான் கிளம்புது. எல்லா இடத்துக்கு கட்டியாச்சு. இனி மாமா வந்தாச்சு, கோவா போகலாம். மாமா வண்டி ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் கிளம்பியாச்சு. மாமா வண்டியும் பேக் பண்ணியாச்சு. கேப்டன் வந்துடுவார், ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவார். வந்தோன்னா அப்படியே கிளம்புறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெட்ரோல் ஃபுல் பண்ணியாச்சு. உடுமலைப்பேட்டையிலேருந்து நம்ம கிளம்பி ரெடி ஆகிட்டோம். நம்ம கேப்டன் நம்ம கூட வர்ற ஆளுங்க வந்துட்டுருக்குறாங்க பின்னாடி. இல்லை நம்ம வண்டியெல்லாம் கட்டி ஃபுல்லாக அடித்து ஃபில் பண்ணி நிப்பாட்டாச்சு. நீ சேஃபாக போயிட்டு வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது வீட்டெல்லாம் பிரிஞ்சுட்டு வர்றதுக்கு. சரி friends, on the way.
Hello friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மேட்டுப்பாளையத்துக்கிட்ட வந்துட்டோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வழியாக கிளம்புறோம். ஊட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்கும். இந்த ரவுண்டான இந்த பக்கம் போனால் கோத்தகிரி, கோத்தகிரி முப்பத்தி ரெண்டு, இது நாற்பத்தி ஒன்று. ஆனால் கோத்தகிரி ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்படியே நம்ம ஊட்டிக்கு போகிற மலைப்பாதையை ஆன் the வேல பார்ப்போம்.
Hello friends, பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் தண்டர்கிட்ட நிற்கிறோம். அப்படியே பாருங்கள், மேட்டுப்பாளையம் ரோடு. நம்ம ரைடர்ஸ்லாம் கொஞ்சம் களைப்பாயிட்டாங்க, இன்னும் அவங்களால முடியல. எல்லாம் டீ சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்து நிற்கிறோம்.
ரிசார்ட்டுக்கு போயிட்டு வீடியோ போடுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம கோவா வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோல்வா பீச்சுக்கு தான் போயிட்டுருக்கோம். கரெக்டாக சிட்டிலேருந்து ஆறு கிலோமீட்ரு, கரெக்டாக ஆறு கிலோமீட்ரு. இதுதான் ஃபஸ்ட்டு கோவாவில் மெயின் பீச்சுங்க. இதுதான் பார்க்க பீச்சு. ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. கிலோமீட்ரு அப்படி இப்படின்னு ஓட்டிகிட்டு வந்து சிரமப்பட்டு வந்தாச்சு. ஓவர் டயர்டுங்க, பயங்கர டயர்டு. கோவா சிட்டி சூப்பராக இருக்குது. என்ன எங்கே பார்த்தாலுமே சரக்கு கடை தான் மெயின். எங்கே போனாலும் சரக்கு கடை, சரக்கு சரக்கு சரக்கு. திரும்ப பக்கம் ஃபுல்லாக சரக்கு கடை தான் இருக்குது. லெஃப்ட்டு நியூ இயர் செலிப்ரேஷனுங்கிறதுனால ஊரே ஜே ஜேன்னு எல்லாம் கடை வீதி. பீச் பக்கம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட இன்னும் ஐநூறு மீட்டர். ஆ பீச் வந்தாச்சு. கோல்வா பீச் பாருங்க. எல்லாம் இங்கே பாருங்க, கடைகள் தான் எல்லாம் கடைகள் தான். டாய்லெட்ஸ் எல்லாமே இங்கே தான். கடைகள் பாருங்க. லாஸ்ட் டைம் வந்தாச்சு ப்ரோ. இங்கே நம்ம ரைடர்ஸ் நினைக்கிறாங்க பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மால்கோ பீச்சுக்கு வந்துட்டோம். ஜூஸ் குடிக்கலாம்னு வந்துருக்குறோம். பாருங்க Malco. Hello friends, Malco beach வந்தாச்சு பாருங்க. ஜம்முன்னு என்னென்னமோ பெட்டு போட்டு வச்சுருக்குறானுங்க. ஓ, மசாஜ் சென்டர் போல தெரியுது. சரி, Goa sports association speed boat ride person முந்நூறுரூபா. பாருங்க, Super super. பாருங்க, புஷர் போட் ரைடு, பன்னெண்டு சீட்டர் பர்சன் முந்நூறு, எல்லாம் முந்நூறு ஐநூறு. சூப்பர், அருமை. ஸ்பீடு போட்டு தான் ஜி போனோம். இன்றைக்கி பாகா பீச்சுக்கு போவோம். மாமா சொல்கிறார் டைமே இல்லை, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும் போகிறதுக்குங்க, போயிட்டு காலையில் கூட இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கேப்டன். பாருங்க வண்டி பாருங்க, தண்ணிக்குள்ளே போகிற வண்டி, பைக் பாருங்க. டாடா டாடா. நானும் எத்தனையோ பீச் போயிருக்கிறேன், இந்த மாதிரி பீச்செல்லாம் போனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம். இது என்னமோ வச்சுருக்குறாங்க, தண்ணிக்குள்ளே வந்து ஊந்து போகிறது தெரியுது. பாருங்க ஸ்பீடு போட்டு. டாடா டாடா பஸ் பஸ். ஏய், இங்கே பாராகிளைடிங்கில் இருக்குங்க. பாருங்க, பாராகிளைடிங் பறக்குது பாருங்க மேலே, பயங்கரம். அடாடாடாடா, அற்புதம் அற்புதம். ஸ்பீடு போட்டில் போகிறாங்க பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஆல்கோ பீச் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பாகா பீச் இன்னைக்கு நியூ இயருக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அங்கே போகிறோம். ஜம்முன்னு போயிடலாம். ஓகே கைஸ், ஓ பாஸ் பாருங்க மக்கள் எப்படி லைஃப் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்க. மக்கள் இங்கே சாப்பிட்டுட்டு
அப்படியே அந்த பின்னாடி ரிசார்ட் இருக்கு பாரு, அங்க வா. அஹ் இந்த அம்மா த- இந்த கடையா இருக்கு பாத்தியா, கொடை கொடையா வச்சிருக்காங்கல்ல, அங்கே வந்து வாங்க.
செம.
நல்ல வந்து சேர்ல வந்து பாரு வா. ஏய்.
இந்த ஜூஸ் பார்த்தீங்களா, என்ன ஜூஸ்னு? காக்டைல். ஒரு வித்தியாசமான ஜூஸ் தான் இது. மாங்கோ இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, மேலே கொடை இருக்குது, சைடில் பாருங்கள் பழம் இருக்குது. என்ன பழம்? செரி பழம். கோவாவில் ரொம்ப ஸ்பெஷலாக இது. சாப்பிட்டா கடலுக்குள்ளே போயிட்டு வெளியே வரலான்னு சொன்னாங்க. டால்ஃபின்லாம் பார்த்துட்டு வரலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, இன்னும் நிறையா வீடியோஸ்லாம் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரொம்ப சிறப்பாக போகுது. வெல்டன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீடு போட்டில் போக போகிறோம். இந்த ஸ்பீடு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா கோல்வா பீச்சில், கோல்வா வாட்டர் ஸ்போர்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்பீடு போட்டுக்கு போக போகிறோம். ஆறு பேரம்மா அப்படியே ஜாலியாக போயிட்டு அங்கே இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கோவா பீச்சில் கூட்டத்தை பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சரியான கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஸ்பீடு போட்டு இந்த டால்ஃபின்லாம் காட்டுவாங்களாம்மா. இதுக்கு அப்படியே போயிட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போமே. Okay guys, boss, hi friends. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ போட்டில் போக போகிறேன். அன்றைக்கி ஆலப்புழாவில் போனது பாருங்க, நம்மளுக்கு தள்ளி விட்றாங்க பாருங்க. ம் போட்டு கிளம்பிருச்சு. அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. போட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நான் ஃபஸ்ட் டைம் கடலுக்குள்ளே போகிறது போட்டில். Super feeling. ஆலப்புழாவில் போனோம், அது என்னமோ ஆற்றுல போன மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. ஏதோ டால்ஃபின் ஏதோ காட்டுறேன்னு சொன்னாங்க. உடம்புல எல்லாத்துக்குமே சேஃப்டியாக வந்து கார்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. தெர்மாக்கோல் கார்டெல்லாம் போட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். Five hundred charges.